வணக்கம். அறியப்படாத கம்பனின் ஏழாம் பதிவு இது. கல்வியில் பெரியார் கம்பன் என்ற வாக்கினுக்கு இணங்க இளமையிலேயே சடையப்பரின் ஆதரவு மட்டுமல்லாமல் சரஸ்வதி தேவியின் அருளும் கம்பனுக்கு இயல்பாகவே அமைந்தது. அதனால் இளமையிலேயே வடமொழி, தமிழ்மொழி ஆகிய இரு மொழிகளிலும் புலமை மிக்கவனாக கம்பன் வளர்ந்தான். கம்பனோடு கவிதையும் வளர்ந்தது. அவன் கவிதைகள் புனைகின்ற போது காளி தேவியே கைப்பந்தத்தோடு வெளிச்சமூட்டிய வரலாறும் உண்டு. காளி அவன் நாவிலே சூழக் குறியிட்டு அவன் கவிதை பயணத்தை தொடங்கி வைத்ததாக வரலாறு சொல்லுகிறது. அப்படி தெய்வ அருள் பெற்று கம்பன் பாடிய முதல் பாடல் சடையப்ப வள்ளலின் பெருமை கூறுவதாகவே அமைந்தது. பெரிய எருமை ஒன்று நீர்நிலைக்கு சென்றபோது அங்குள்ள வரால் மீன்கள் அதன் மடுவிலே முட்ட தன் கன்று என நினைத்து வீடு செல்லும் வரை அந்த எருமை பால் சொரிகின்றதாம். அப்படிப்பட்ட வளமிக்க சரராமன் என்னும் சடையனுடைய ஊர்தான் வெண்ணெய் நல்லூர். அங்கே அடையா நெடுங்கதவும் அஞ்சேல் எனும் சொல்லும் அமைந்ததாக உள்ளதுதான் சடையனுடைய இல்லம் என்ற பொருள்பட அவர் பாடிய அழகிய பாடல் முதல் பாடல் மோட்டெருமை வாவி புக முட்டுவரால் கன்று என்று வீட்டளவும் பால் சொரியும் வெண்ணையே நாட்டில் அடையா நெடுங்கதவும் அஞ்சேல் எனும் சொல்லும் உடையான் சரராமனூர். இதுதான் கம்பன் பாடிய முதல் பாட்டாக கருதப்படுகிறது. நெடுநாள் கவி பாடும் திறன் இன்றி இருந்த கம்பர் தெய்வ வரத்தினால் கவி பாடும் திறன் பெற்ற பிறகு வெண்ணெய்நல்லூர் சடையப்பனை சிறப்பித்து இப்பாடலை பாடினார். சடையப்ப வள்ளலின் இன்னொரு பெயர் சரராமன் என்று இந்த பாடலிலே குறிப்பிடப்படுகிறது. கம்பராமாயணத்திலே நாகபாச படலத்திலே இருநூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல்களிலே கம்பர் இதை மீண்டும் உறுதி செய்கிறார். எருமை வரால் மீன் முட்ட கன்று என நினைத்து வீடு வரை பால் சுரக்கிறது என்பது சடையப்பரின் கொடை மடத்துக்கான உவமையாக அமைகிறது. வரால் மீனுக்கு பால் தேவையில்லை, அது பாலை உண்ணுவது இல்லை. இருந்தும் எருமை இறங்குகிறது, அது கொடை மடம். ஏனென்றால் அது தேவை கழு கருதி எழும் இரக்கம் அல்ல, எருமையின் இயல்பால் ஊறுகின்ற கனிவு. இந்த உருவகம் கம்பராமாயணத்திலேயும் உள்ளது. கம்பர் ஒரு அழகான வயல்வெளி காட்சியினை காட்டுகிறார். கோசல நாட்டின் வளமை குறித்த செய்தி அது. செழுமையான வயல்கள் இருக்கின்றன. அங்கே சேல்விழி மாதர்கள், சேல் மீன்களை போன்ற கண்களை கொண்ட மாதர்கள் எப்படி நடப்பார்களோ அதை போல நடக்கின்ற அன்னங்கள் இருக்கின்றன. ஒரு பெண் அன்னம் தன்னுடைய இளம் குஞ்சை மென்மையான தாமரை மலரான படுக்கையிலே கிடத்தி விட்டு செல்லுகிறது. அப்போது அங்கே கால்களில் சேறுபடிந்த எருமை வருகிறது. அது தன் கன்றை எண்ணி கனைக்கிறது. அன்பினால் அந்த எருமைக்கு உடனே பால் சுரந்து கொட்டுகிறது. அப்பாலை எல்லாம் அன்னக்குஞ்சு குடித்து விட்டு அமைதியாக உறங்குகிறது. அந்த தூக்கத்திற்கு அருகில் இருக்கும் பச்சை நிற தவளை தன் குரலால் கத்தி தாலாட்டு பாடுகின்றது. சேலுண்ட ஒன்கனாரி தெரிகின்ற செங்கால் அன்னம் மாலுண்ட நளின பள்ளி வளர்த்திய மழலை புள்ளை காலுண்ட சேற்று மேதி கன்றுள்ளி கனைப்பச் சோர்ந்து பாலுண்டு துயில பச்சை தேரை தாலாட்டும் பண்ணை என்கிறது அந்த அழகிய பாடல். ஆண்டாள் தன்னுடைய திருப்பாசுரத்திலே திருப்பாவையிலே கனைத்திலம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர என்னும் பாசுர அடிகள் இப்பாடலை படிக்கிற போது நமக்கு நினைவுக்கு வருகிறது. கம்பரின் இந்த பாடலில் ஒரு குறியீட்டையும் நம்மால் காண முடிகிறது. அதாவது எருமையின் பால் அதன் உரிமையாளனுக்கோ அல்லது அதன் கன்றுக்கோ தான் போக வேண்டும். ஆனால் இங்கே அந்த பால் எருமையின் கன்றுக்கும் போகவில்லை, உரிமையாளனுக்கும் போகவில்லை, சம்பந்தமே இல்லாத ஒரு அன்னக்குஞ்சுக்கு போய் சேருகிறது. அதே போலத்தான் அயோத்தி அரச சிம்மாசனம் ராமனுக்கோ அல்லது கைகேயி வரம் வாங்கியபடி பரதனுக்கோ தான் போக வேண்டும். ஆனால் தொடர்பே இல்லாத பாதுகைக்கு போகிறது. கம்பன் படைத்த இந்த இயற்கை காட்சி வரப்போகும் அரசியல் சூழலை முன்கூட்டியே உணர்த்தி நிற்கிறது. இதில் எருமை உவமையாக சொல்லப்படுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? பசு பால் சுரப்பதிலே மிகுந்த நுண்ணுணர்வும் கூச்சமும் கொண்டது. எருமை அப்படி அல்ல, அது ஒரு சுரணையின்மைதான். ஆனால் இறக்கப்படுவதிலும் இறங்குவதிலும் கனிவதிலும் அந்த சுரணையின்மை ஒரு பெரு பெருநிலை, அருட்பெரும் நிலை. ஆகவேதான் இந்த உவமையிலே எருமை இடம்பெற்று நமக்கு இன்ப உவகையை தருகிறது. அடுத்த வாரம் சந்திப்போம். வணக்கம். வணக்கம்.